நல்லா சமைக்க தெரிஞ்சால் மட்டும் ஒரு டேஸ்டான பிரியாணியை ரெடி பண்ணிட முடியுமா? வாய்ப்பில்லை. அதுக்கு வேற ஒரு ட்ரிக் இருக்குது.
என்னவா இருக்கும்?
கருப்பு துணி எடுத்து கபாலத்தில் சுற்றிக்கிட்டு கபால்னு கீழே விழுந்து ஒரு நமாஸை போட்டு விட்டீங்க அப்படின்னா சுவையான பிரியாணி ரெடி. புரியல? இந்த வீடியோ பார்த்துட்டாங்க, உங்களுக்கே புரியும். நம்ம நயனக்கா நடித்து சமீபத்தில் வெளிவந்த அன்னபூரணி அப்படின்ற ஒரு படத்தில் வந்த சீன் தான் இது. நமாஸ் பண்ணால் தான் நல்ல பிரியாணி சமைக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சீனை வச்சு தமாஷ் பண்ணியிருக்காங்க.
கண்ணாடி திருப்பினா எப்படி பாட்ட போவாங்க?
அதுவும் உண்மையிலேயே தொழுகை பண்ணிட்டு பிரியாணி பண்ண போகிற முஸ்லீம் அம்மா கூட நார்மலாக தான் தொழுகை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அக்கா ஓவர் ஆக்டிங் பண்ணி கபாலத்திலேயே கருப்பு துணி சுற்றுனாங்க அப்படின்றதான் நமக்கு புரியலை.
பின்ன என்ன அந்த கெட்டப்ல குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் நான் பாட முடியும்?
ஆனால் இதில் comedi என்ன அப்படின்னா, முக்கால் மணி நேரம் மூச்சு முட்டை பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு கடைசியாக ஒரு டைலாக் வச்சாங்க பாருங்க.
பிரியாணிக்கு எது சார் ஜாதி மதம்லாம்? பிரியாணிக்கு எது சார் ஜாதி மதம்லாம்?
பிரியாணிக்கு எது சார் ஜாதி மதம்லாம்? ஹேய், அப்போ இவ்வளோ நேரம் நீ பண்ணதெல்லாம் யோகாவா? நான் தான் தப்பாக எடுத்துக்கிட்டேனா?
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
இதெல்லாம் உருட்டே கிடையாது. மிகப்பெரிய உருட்டை அக்கா அடுத்து தான் உருட்டியிருக்காங்க. அதையும் கொஞ்சம் கேட்டுவாங்க.
பிரியாணியில இருக்கிற அந்த டேஸ்ட் பிரேயர் வழியா தான் வருதுன்னு அவங்க நம்புறாங்க. பிரியாணியில இருக்கிற அந்த டேஸ்ட் பிரேயர் வழியா தான் வருது.
பிரியாணிக்கு டேஸ்ட்டு பிரேயர் வழியாக தான் வருதாமா? அப்போ பிரியாணிக்கு மதம் இல்லைன்னு சொன்னது
அது வேற வாய், இது நார வாய்.
இந்த மாதிரி comedi டைலாக்லாம் அக்காவுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா அதான் இல்லை. செஃப்ன்ற பேரில் 3 கார்ட்டூன்களை நிற்க வச்சு இதை விட பெரிய comedi சீன் ஒன்று எடுத்து வச்சிருக்காங்க.
If there's one dish I never enjoyed,
பிரியாணிக்கு டேஸ்ட்டு ப்ரேயர்லேருந்து வருதுன்னு அக்கா சொல்ல அதை இந்த செஃப்புங்கெல்லாம் பாராட்ட ஒரே கூத்தாக இருக்குது. உண்மையான செஃப்புக்கிட்ட இந்த மாதிரி நடந்திருந்தா செவிட்டு மேலே அரைஞ்சு ப்ரோக்ராம் மட்டும் வெளியே அனுப்பியிருப்பான்.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா.
பசியில் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டு டேபிள் வெயிட் பண்ணிட்டு இருந்தா இவங்க ப்ரேயர் பண்ணி டேஸ்ட்டை கொண்டு வராங்களாம்.
ஓம் கிரீம் பச்சக் பச்சக் பச்சக்.
வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சிலருக்கு தொழுகை பண்ணிட்டு பிரியாணி சமைக்கிறது லாஜிக்கலி தப்பாக இருந்தாலும் இதை கண்டென்ட்டாக எடுத்து பேசுகிற அளவுக்கு என்ன பெரிய விஷயம் அப்படின்னு ஒரு டவுட் வந்திருக்கலாம்.
அதாவது
ஸ்ரீரங்கத்தில் அக்கார வடிசல் செஞ்சு டெய்லியும் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய ஒரு குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு non veg சமைக்கணும். அதுவும் தொழுகை பண்ணிட்டு non veg சமைக்கணும். அப்போ தான் அவள் சக்ஸஸ்ஃபுல் உமன் அப்படின்ற ஒரு டாக்ஸிக்கான நரேட்டிவை ரொம்ப அழகாக சொசைட்டிக்கு இவங்க கன்வே பண்ணியிருக்காங்க.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
இது வரைக்கும் உருட்டினதோடு நிறுத்திக்காம valmiki ramayana த்தில் ராமனே non veg சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டி விட்டுருக்காங்க.
ராமனும் லட்சுமணனும் 4 விலங்குகளை வேட்டையாடி சமைச்சு சீதையோட சாப்பிட்டாங்களாம். அயோத்தியா காண்டம் சர்க்கம் 52ல இப்படி ஒரு குறிப்பு இருக்கு.
அதுவும் சும்மா சொன்னால் பத்தாதுன்னு அயோத்தியா காண்டத்தில் சருக்கம் 52ல் இது இருக்குது அப்படின்னு சொல்லி ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்களாமா. இந்த படத்தில் சொன்ன மாதிரி அப்படி எந்த ரெஃபரன்ஸுமே valmiki ramayana த்தில் கிடையாது.
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
அதே அயோத்தியா காண்டம் சர்க்கம் 20 பாட்டு நம்பர் 29 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Rama said abstaining from eating meat like hermitage and living on fruit, root and honey. அதாவது ராமர் தேன், கிழங்கு, பழ வகைகளை மட்டுமே சாப்பிடுவேன், எக்காரணத்தை கொண்டும் non veg சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சத்தியம் பண்ணிட்டு தான் காட்டுக்கே கிளம்புறார் அப்படின்னு குறிப்பு இருக்கு.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
தமிழில் எழுதின பாட்டுக்கே கோனார் உரையில அர்த்தம் தேடுவோம். இந்த லட்சணத்தில் ராமாயணத்துக்கு அர்த்தம் சொல்ல போயிட்டீங்களோ?
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.